மகா சிவராத்திரி அன்று செய்யக்கூடிய பூஜை. கோயிலுக்கே போக முடியாதவங்க, போக முடியலன்னு நம்ம வருத்தமே பட வேணாம். வீட்டிலேயே சிவபெருமானுக்கு நம்மளால் ஈஸியாக பூஜை பண்ண முடியும். உங்களால் முடிஞ்சால் வில்வ இலை வந்து வாங்கிக்கோங்க. வில்வ இலை வாங்கிக்கிட்டு நூற்றி எட்டு முறை ஓம் நம சிவாய நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். இல்லைன்னா சிவபுராணம் படிக்கலாம் நம்ம. இது வந்து சிவராத்திரி அன்னைக்கு மாலை வேளையில் இரண்டு ஜாமமாவது முழிச்சு நம்ம கண்டிப்பாக பண்ணால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களால் முடிஞ்சால் வீட்டிலேயே சிவராத்திரி அன்று இரவு பன்னெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் முடிஞ்சிருந்தால் முழிச்சிருந்து இந்த பூஜையை கண்டிப்பாக பண்ணுங்கள். வில்வ இலை வச்சு பண்ணுங்கள், ரொம்ப விசேஷம். குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாதவங்க சிவராத்திரி அன்னைக்கு உங்கள் குலதெய்வம் கோயிலில் நீங்கள் பொங்கல் வைக்கிறது, சாமி கும்பிட்றது, அந்த மாதிரி எந்த வழிபாடாக இருந்தாலும் சரி, ஈவினிங் நேரத்தில் மாலை பொழுதில் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு வீட்டிலையே பிரார்த்தனை பண்ணலாம். என்ன பிரார்த்தனையாக இருந்தாலும் உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட ஃபஸ்ட்டு வச்சுருங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை விரைவில் நடக்கும். திருப்பி நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு உங்கள் வேண்டுதல் நிறைவேறினதுன்னா அதுக்கு என்ன செய்யணும்னு வேண்டியிருக்கீங்களோ அதை போய் பண்ணிவிடுங்க.